சென்னையை அடுத்த மாங்காட்டில் ஸ்ரீ காமாட்சி எண்டர்பிரைசஸ் ஸ்டாக் ஃப்ரெஷ் மார்ட் எனும் புதிய வணிக வளாகத்தின் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. மாங்காடு முருகன் நகர் குன்றத்தூர் பிரதான சாலை கங்கை அம்மன் ஆலயத்தின் எதிரில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள இந்த வணிக வளாகத்தை மாங்காடு ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோயிலின் பரம்பரை தர்மகர்த்தா டாக்டர் மணலி சீனிவாசன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். பின்னர் இது குறித்து ஸ்ரீ காமாட்சி எண்டர்பிரைசஸ் ஓர் அங்கமான ஸ்டாக் ஃப்ரெஷ் வணிக வளாகத்தின் உரிமையாளர் துரை ஏழுமலை கூறுகையில், புதிதாக துவங்கப்பட்டுள்ள தங்களின் இந்த வணிக வளாகத்தில் மளிகை, காய்கறி, பழ வகைகள், நாட்டு மருந்துகள், பள்ளி மாணவர்களுக்கான நோட்டு புத்தகங்கள் மற்றும் ஸ்டேஷனரி உள்ளிட்ட குடும்பத்திற்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் தரமாகவும் நியாயமான விலையிலும் கிடைப்பதாகவும், துவக்க விழா சலுகையாக இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு மேல் பொருட்களை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு உணவுப் பொருட்களை அடைத்து வைக்கும் கண்டெய்னர் மற்றும் வாக்குவம் பிளாஸ்க் உள்ளிட்ட பொருட்கள் பரிசாக வழங்கப்படும் எனவும், தங்களிடம் வாங்கும் மளிகை காய்கறி பொருட்கள் வாடிக்கையாளர்களின் இல்லத்திற்கே இலவசமாக டெலிவரி செய்து தரப்படுவதாகவும், இந்த துவக்க விழா சலுகைகளை வாடிக்கையாளர்கள் பயன்படுத்திக் கொள்ள ஒருமுறை தங்களின் வணிக வளாகத்திற்கு வருகை புரிந்து தங்களுக்கு ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொண்டார். முன்னதாக நடைபெற்ற திறப்பு விழாவில் அப்பகுதியை சார்ந்த அரசியல் கட்சி பிரமுகர்கள், நண்பர்கள் மற்றும் துரை ஏழுமலை, செந்தில்குமார், சந்தானகிருஷ்ணன் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர்.
என் பேர் துரை. நான் வந்து அம்பத்தூரில் இருக்கேன். புஷ்ப வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அடிஷ்னலாக இதை கொஞ்சம் நல்லா டெவலப்மெண்ட் பண்ணலான்ட்டு சூப்பர் மார்க்கெட்டு சூப்பர் மார்க்கெட்டு வந்து ஆரம்பிச்சிருக்கோம்.
கேமரா பார்த்து பேசுங்க.
எல்லாருக்கும் எல்லா பொருளும் கிடைக்கணும், எல்லாம் கன்செஷனாக கிடைக்கணும், எல்லோரும் வாங்கி யூஸ் பண்ணணும், உணவு மருந்து அப்படின்ற முறையில் வந்து நம்ம பொருளெல்லாம் சப்ளை பண்ணணும் அப்படின்ற ஒரு முறையில் இருக்கிறோம். அதனால் வந்து எல்லோரும் விரும்பி வந்து இந்த எங்ககிட்ட இருக்கிற பொருளெல்லாம் வாங்கின்னு போய் நல்லா பயன்படுத்தி நல்லா முன்னுக்கு வரணும், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு வாழணும் அப்படின்னு சொல்கிறேன். அப்புறம் உங்களுக்கு ஆஃபரெல்லாம் வந்து நாங்கள் போட்டிருக்கிறோம். அதெல்லாம் வந்து நீங்கள் வந்தீங்கன்னாக்கா அந்த ஆஃபர் பிரகாரம் நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் அதே இன்னும் ஒரு ஒரு மாதம் வரையும் கொடுப்போம்.
எத்தனை நாளைக்கு?
நாங்கள் அந்த ஆஃபரெல்லாம் ஒரு மாதம் வரையும் கொடுப்போம்.
ஐயா
இன்றைக்கி ஒரு மணலி ராமகிருஷ்ண முதலியார், அவருடைய சன் வந்து டாக்டர் சீனிவாசன், அவர் வந்து இப்போ இன்றைக்கி வந்து திறந்து கொடுத்தாரு.
சரி.
திறந்து ரிப்பன் வெட்டி வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாருங்க.
சரி, இதான் உங்களோட முதல் கடையா?
ஆ இதுதான், இது முதல் தான், இதுதான் சூப்பர் மார்க்கெட்டு முதல் முதல்ல இன்றைக்கி தான் ஆரம்பிச்சு.
இந்த கடை எங்கே இருக்குது, எது பக்கத்தில் இருக்குது?
இது வந்து க மாங்காடு குன்றத்தூர் ஹை ரோடு ஏழு எட்டு ஆப்போசிட் டு கங்கையம்மன் கோயில். கங்கை கங்கையம்மன் கோயில் தான் பஸ் ஸ்டாப்பு. அங்கே வந்து இறங்கினோம்னா இந்த பக்கத்துலேயே வாங்கினா அப்படியே போயிடலாம். அது நல்லா தரமாக வந்து நாங்கள் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம்.
இங்கே பார்க்கிங் வசதி இருக்குது.
ஆ பார்க்கிங் எல்லாம் இருக்குது, ஒன்றும் கஷ்டமெல்லாம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. ம் வேறு ஆ நவதானியம், பூஜை பொருள், லேடிஸுக்கு தேவைப்பட்ட பொருள், மற்றவங்களுக்கு குடும்பத்துக்கு தேவைப்படுற பொருள், மற்றபடி வந்து எல்லாமே இருக்குது.
நவ நவதானியம்லாம் வச்சுருக்கீங்களா?
உணவுக்கு வந்து எல்லாமே இருக்குது. அதாவது ஆரோக்கியத்துக்கு சம்மந்தப்பட்டது வந்து நாட்டு மருந்து முதல் கொண்டு எல்லாமே இருக்குது.
எல்லாம் ஆ
நாட்டு மருந்தும் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இன்னும் பசங்களுக்கு ஸ்கூல் பாய்ஸுங்களுக்கு வந்து எல்லாம் ஸ்டேஷ்னரிஸ் எல்லாம் வந்து ரொம்ப கன்செஷனாக நாங்கள் வந்து கொடுக்குறோம்.
கொடுங்க, என்கிட்ட கொடுங்க. புக்ஸு புக்ஸு எல்லாமே இருக்குது. கன்செஷன் காய்கறி
அப்புறம் வந்து காய்கறி, அவங்க காய்கறி பழம் இதுவும் வந்து அதுவும் இதுவும் கூடவே சேர்த்து வச்சுருக்கோம்.
காய்கறி ஆ
அதுவும் வாங்கி பயன்பெறலாம்.
தரமான காய்கறி.
அதாவது பொருள்கள் எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி பொருள்.
தரமான காய்கறி எல்லாம் இதெல்லாம் பஸ் விட்டு. அதனால தான் வந்து நாங்கள் ஸ்ரீ காமாட்சி என்டர்பிரைசஸ்ன்னு போட்டு இது வந்து இந்த குவாலிட்டியாக நல்ல குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படின்னு இருக்கிறோம்.
என் பேர் செந்தில்குமார். இந்த கடையில் வந்து எங்கள் அப்பாவோடது. இங்கே நம்ம மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு பக்கத்துலேயே கங்கை அம்மன் கோயில் எதிரில் இந்த மாதிரி ஒரு தரமான பொருள்கள் எல்லாருக்கும் கிடைக்கணுன்ற ஒரு நோக்கத்தில் இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நீங்களே வந்து அனுபவித்து பார்க்கலாம். எல்லாம் ஃபஸ்ட் குவாலிட்டி பொருள், தரமான ப்ரைஸில், நியாயமான ப்ரைஸில் இங்கே உள்ள எல்லா மார்க்கெட்லேயும் கம்பேர் பண்ணிவிட்டு பிறகு கூட நீங்கள் வாங்கலாம். பொருளோட குவாலிட்டி பார்த்துட்டு நீங்கள் எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா மேற்கொண்டு எங்களால் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியுமோ அதையும் பண்ணிக்கிறது தயாராக இருக்கும். எங்களோட நோக்கம் இங்கே வந்து லாபமாக இல்லை. எங்களோட நோக்கம் வந்து ஒரு நல்ல பிராண்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், அதில் மக்களுக்கு வந்து பயன்படுது அப்படின்ற பேர் வரணும். அதை வச்சு நாங்கள் மேற்கொண்டு மற்ற இடத்துலையும் கிளைகள் ஓப்பன் பண்ணி மற்ற இதே சேவையை மக்களுக்கு மற்ற இடத்துலையும் செய்ய முயற்சி தான் அது. ஸோ
இனாகரல் ஆஃபர்லாம் என்ன மாதிரிலாம் கொடுக்க போகிறீங்க?
இதில் வந்து இனிஷியலாக வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா மதிப்புள்ள வேக்யூம் கண்டெய்னர்கள் கொடுக்குறோம். அதை மீறி வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு வந்து ஒரு ஐநூறுரூவா மதிப்புள்ள flask, vacuum flask, thermo flask அந்த மாதிரியும் கொடுக்குறோம். இது ஆஃபர்ஸ் வந்து இனிஷியலாக இருக்கக்கூடிய கட்டாயத்தினால கொடுக்குறதானே தவிர மேற்கொண்டு தொடர்ச்சியாகவும் இங்கே நாங்கள் எதிர்பார்க்குறது வந்து நல்ல ப்ரைஸ், அதாவது தரமான விலை, தரமான பொருள், நியாயமான விலை. அதுதான் இந்த ஆஃபரை மீறி நாங்கள் அதை தான் நம்பி இருக்கோம்.
இதுதான் உங்கள் முதல்.
ஆமாம், இதுதான் எங்கள் முதல் கிளை. இதுக்கு மக்களோட ஆதரவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கோம்.
ம். இந்த டெலிவரியெல்லாம் உண்டா சார்?
ஹோம் டெலிவரியெல்லாம் உண்டு. இன்னும் ஒரு ரெண்டு வாரம் அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குது. அந்த ரெண்டு வாரத்தில் ஹோம் டெலிவரி ஆன்லைன்லேயே வந்து வாட்ஸ்அப்லேயே புக் பண்ணுற மாதிரி, அவங்க லிஸ்ட் அனுப்பினாங்கன்னா வந்து ஹோம் டெலிவரி பண்ணுற மாதிரி ஆப் மாதிரி இன்னும் தொடங்கலை. இப்போதைக்கு வாட்ஸ்அப்பில் அவங்க மளிகை லிஸ்ட் அனுப்பிச்சாங்கன்னா அதுலேருந்தே நம்ம மேற்கொண்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஹோம் டெலிவரி பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்ருக்கு.
மக்கள் உங்களை எளிதாக அணுகணும்னா உங்கள் கான்டாக்ட் நம்பர் அது மாதிரி இது இங்கே அட்ரஸ் எங்கே?
தாராளமாக தாராளமாக அந்த நம்பர் வந்து எல்லா எங்களோட பேனர்லலாம் இருக்கும். இப்போவும் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். Nine three six three five one three seven two three. So மேற்கொண்டு நாங்கள் எங்களோட ஆன்லைனில் டிஜிட்டல் ப்ரெசன்ஸும் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதான டவுட் இருந்தால் நீங்கள் அதில் கூட கொரிஸ் அனுப்பலாம்.
ஓகே சார், பேர் பேர் சொல்லு.
என் பேர் செந்தில்குமார். கடையில் இன்சார்ஜாக இருப்பார் என்னோடய பிரதரு, இவர் தான் சந்தான கிருஷ்ணன்.
தம்பி பேர்?